Asthma நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் உயிருள்ள மீனை தொண்டையில் வைத்து விழுங்க வைக்கும் நிகழ்ச்சி hyderabad தில் ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இதில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு மீன் மருந்தை சாப்பிட்டு வருகிறார்கள். இந்நிகழ்ச்சியை பத்தினி சகோதரர்கள் குடும்பத்தினர் பரம்பரை பரம்பரையாக செய்து வருகிறார்கள். மீன் மருந்தை சாப்பிடுவதால் asthma நோய்க்கு தீர்வு கிடைக்கிறது என்று நம்புவதால் இந்நிகழ்ச்சிக்கு india மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து செல்கின்றனர். இந்த வருடம் மீன் மருந்து திருவிழா hyderabad தில் இன்று தொடங்கி 2 நாட்கள் தொடர்ந்து நடைபெற உள்ளது. இன்று காலை 9 மணிக்கு தொடங்கும் மீன் மருந்து திருவிழாவுக்காக 32 சிறப்பு கவுண்டர்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் 2 லட்சம் மக்கள் பங்கேற்பார்கள் என்பதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இப்படி உயிருள்ள மீனை விழுங்குவதால் asthma நோய்க்கு தீர்வு கிடைக்கிறது என்பது இந்தியாவின் சிறப்பம்சமாகும்.